மரு இயற்கையாக ஒரு வ- மரு வருது. சில பேருக்கு இங்கே வரும், சில பேருக்கு இங்கே வரும், சில பேருக்கு இங்கே வரும், சில பேருக்கு இங்கே வரும். அது வந்து ஒரு அசிங்கமாக நினச்சி அவங்க அதை ரிமூவ் பண்ணுறாங்க.
எடுத்துர்றாங்க.
இதெல்லாம் வந்து முதல்ல வந்து தயவு செஞ்சு தடுத்துருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடலாலேயும் பாதிப்பு வரும், புரியுதுங்களா? சாஸ்திரத்தாலேயும் உங்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்னா இயற்கை மூலிமா உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுக்கு என்ன வருதோ, சில பேருக்கு மச்சம் பாருங்கள், பிறக்கும் போது மச்சம் கண்ணுக்கு தெரியுமா? சில பேருக்கு ஒன்று ரெண்டு தான் தெரியும், சில தெரியாது. வளர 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 தான் சில மச்சங்களே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் பருவமும், இந்த மருன்னு சொல்லுவாங்க. அந்த மரு கூட பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து சின்னதாக இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும்.
மரு மரு.
எனக்கே பார்த்திங்கன்னா இங்கே இவ்வளோ பெருசாக இருக்கும், தாடிக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு, உதரில் உள்ளே இருக்குது.
ஓ! ம்.
சரிங்களா? அந்த மாதிரி இந்த மருவை வந்து தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணலாமா ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது ஹராம், ரிமூவ் பண்ணாதீங்க. இயற்கையாக வந்துருச்சா விட்டுடுங்களேன். சோறு கேட்குதா இல்லை தண்ணி கேட்குதா இல்லை ட்ரெஸ்ஸு கேட்குதா வருஷம் வருஷம் அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே.
ம்.